சொந்தங்களுக்கு வணக்கம். இன்று எமது காணொளியில் நாங்கள் சில முக்கியமான விடயங்கள் பற்றி பார்க்கவிருக்கின்றோம். அந்த வகையில் வடக்கு கிழக்கில் நடைபெறப் போகின்ற கர்த்தால் போராட்டம், வடக்கு கிழக்கு முழுவதும் இந்த இராணுவமயமாக்கல் மற்றும் இராணுவ முகாம்களின் அதிகரிப்பு காரணமாக தமிழ் மக்களுக்கு பல்வேறு வகையான துன்பங்கள், அசௌகரியங்கள், பல படுகொலைகள் என்பன நிகழ்த்தப்பட்ட வரலாறுகள் நமக்கு அனைவருக்கும் தெரியும். இந்த நிலையில் தற்போது முல்லைத்தீவு முத்தையன்கட்டு பிரச்சினை அனைவருக்கும் தெரிந்த விடயம். அதை அடிப்படையாக கொண்டு அந்த விடயத்தை ஆதாரமாக வைத்து இந்த இராணுவ பிரசன்னம் இனியும் இந்த தமிழ் மக்கள் மத்தியில் இவ்வாறு அதிகமாக இருக்கக்கூடாது, குறைக்கப்பட வேண்டும், இல்லாமல் செய்யப்பட வேண்டும் என்பதன் தேவையை வலியுறுத்தி வடக்கு கிழக்கு தழுவிய ரீதியில் இந்த ஹர்த்தால் போராட்டம் அனுஷ்டிப்பதற்கான முடிவு எட்டப்பட்டது. அதன் அடிப்படையில் அதற்கான ஆரம்ப வேலைகளாக தமிழரசு கட்சி முதல் முதலாக இந்த கர்த்தாலுக்கான அழைப்பை விடுக்கிறது. அவ்வாறு தமிழரசு கட்சியினுடைய அழைப்பினை எடுத்து முதல் வெள்ளிக்கிழமை இருந்த ஹர்த்தால் போராட்டம் மடுமாதாவினுடைய திருவிழாவையொட்டி மற்றும் நல்லூர் கந்தனின் திருவிழாவும் இடம்பெறுகின்ற சமயம் காரணமாக பதினெட்டாம் தேதி ஹர்த்தால் பிற்போடப்படுகிறது. இந்த நிலையில் ஆதரவு கோரி தற்பொழுது தமிழரசு கட்சி தீவிரமான முயற்சிகளை மேற்கொண்டு வருகிறது. ஒவ்வொரு சபையினுடைய தவிசாளர்களும் அந்த கிராம மட்டத்தில் இறங்கி வேலை செய்ய தொடங்கியுள்ளனர். ஒவ்வொரு வர்த்தக சங்கங்களும் தம்முடைய ஆதரவை படிப்படியாக தற்பொழுது தெரிவித்து வருகிறது. சில தங்க சங்கங்கள் எதிர்ப்பு தெரிவிக்கின்றன. இந்த நிலையில் தமிழரசு கட்சியினுடைய பொதுச் செயலாளர் தலைவரினுடைய ஒப்பத்துடன் ஒரு கடிதம் ஒன்று வெளியாகிறது. இலங்கை தமிழரசு கட்சியினுடைய ஒவ்வொரு உறுப்பினர்களும் உங்கள் பிரதேசங்களில் உள்ள ஒவ்வொரு கடை கடைகளாக ஏறி ஆதரவை பெற்றுக் கொள்ளுங்கள், ஆதரவை திரட்டுங்கள் என தற்பொழுது கூறும் நிலைக்கு தமிழரசு கட்சியினுடைய நிலை வந்துள்ளது. தமிழரசு கட்சியை பொறுத்தவரை தமிழர்களுடைய பெரும்பான்மை கட்சியாகவும் தமிழர்களுடைய ஆதரவு பெற்ற கட்சியாகவும் தாங்கள் இருக்கின்றோம் என தொடர்ச்சியாக கூறி வந்து இந்த கதவடைப்பு போராட்டத்தையும் அவ்வாறான ஒரு கண்ணோக்க ஒரு நோக்கத்தோடனே அவர்கள் நடத்தினார்கள். வேறு எந்த கட்சிகளுடனுமோ சிவில் அமைப்பு அமைப்புகளுடனுமோ கலந்துரையாடல் எதுவும் மேற்கொள்ளாமல் அவர்களுடைய ஏகபோக ஒரு முடிவாக இதனை எடுத்தார்கள். தற்போது இந்த பதினெட்டாம் தேதி ஹர்த்தாலை இவர்கள் பூர்ணமாக வெற்றிகரமாக மாற்றுவதற்காக தற்போது அதிதீவிர முயற்சிகளை மேற்கொண்டு ஒவ்வொரு உறுப்பினர்களையும் கடைக்கடையாக செல்வதற்கு பணித்துள்ளார்கள். இந்த நிலையில் ஒவ்வொரு மாநகர சபை மற்றும் நகர பிரதேச சபைகளும் ஆதரவை கோரி தம்முடைய ஆதரவு கோரிக்கைகளை தொடர்ச்சியாக முன்வைத்து வருகிறார்கள். இந்த நிலையில் பதினெட்டாம் தேதியே இந்த கர்த்தாலுக்கு, தமிழரசு கட்சியினுடைய கர்த்தாலுக்கு இவ்வளவு தூரமான வெற்றி கிடைக்கப் போகின்றது என்பதை பொறுத்திருந்தே பார்க்க வேண்டும்.
வடக்கு கிழக்கில் இராணுவ இராணுவத்தினரின் அத்துமீறலையும் இராணுவ பிரசன்னத்தை குறைப்பதற்காகவும் இலங்கை தமிழரசுக் கட்சியினால் அறிவிக்கப்பட்டிருக்கின்ற ஹர்த்தால் எதிர்வரும் திங்கட்கிழமை அனைத்து தமிழர் தாயக பிரதேசங்களிலும் கடைபிடிக்குமாறு பொதுமக்களை கேட்டுக்கொள்ள விரும்புகின்றோம். தமிழர் தாயக பிரதேசத்தில் இராணுவத்தினரின் பிரசன்னம் குறைக்கப்பட வேண்டும் என்று சொல்வதற்கு நாங்கள் சொல்வதற்கு காரணம், தமிழர் தாயக பிரதேசத்திலே எங்களுடைய நிலங்களிலே இராணுவம் பயிர் செய்கையில் ஈடுபடுகிறது. அவர்கள் எங்களுடைய சந்தைகளில் சந்தைகளுக்கு கொண்டு வந்து தங்களுடைய விளைபொருட்களை விற்கிறார்கள். அந்த காணிக்கு சொந்தக்காரர்கள் அந்த விளைபொருட்களை வாங்கி செல்கின்ற ஒரு பரிதாபமான நிலை தமிழ் மக்களிடத்தே இருக்கிறது. இதனால் தான் இராணுவம் இந்த இடத்திலிருந்து வெளியேற்றப்பட வேண்டும் என்று நாங்கள் தொடர்ச்சியாக கோரிக்கை விட்டிருக்கிறோம். தையிட்டியிலே அந்த விகாரை அமைவதற்கும் அந்த பகுதி இராணுவத்தினரின் கட்டுப்பாட்டில் இரு இருந்தபடியால் தான் அந்த விகாரை அங்கே அமைக்கப்பட்டிருக்கிறது. எங்களுடைய பிரதேசத்திலிருந்து இராணுவத்தினர் முற்றாக வெளியேற்றப்பட வேண்டும் என்ற கோரிக்கைக்கு பொதுமக்கள் அனைவரும் ஒத்துழைப்பு வழங்க வேண்டும் என்று இந்த இடத்திலே கேட்டுக்கொள்ள விரும்புகின்றோம். தொடர்ச்சியான தொடர்ச்சியாக பௌத்த மயமாக்கல், பௌத்தர்களே இல்லாத இடங்களில் பௌத்த சின்னங்களை நிறுவுதல், இப்படியான வேலைகளை இராணுவத்தினரின் ஒத்துழைப்புடன் தான் இங்கு செய்து கொண்டிருக்கிறார்கள். இராணுவம் இங்கே இங்கிருந்து அகற்றப்பட்டால் அத்தகைய அத்தகைய செயற்பாடுகள் நிறுத்தப்படும். இதற்கு பொதுமக்கள் உங்களுடைய ஒத்துழைப்பை வழங்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்ள விரும்புகின்றேன். எங்களுடைய பிரதேசத்திலும் வர்த்தக சங்கத்தினருடைய ஒத்துழைப்பு கிடைத்திருக்கிறது. அவர்களுக்கும் பொதுமக்களுக்கும் அன்பானதொரு வேண்டுகோள். அண்மையில் முத்தையன்கட்டிலே இராணுவத்தினரின் இராணுவத்தினரால் படுகொலை செய்யப்பட்ட இளைஞனுக்கு இளை இளைஞனின் மரணத்துக்கு நீதி கோரியும், வடக்கு கிழக்கில் இராணுவ பிரசன்னத்தை குறைக்க கோரியும் எதிர்வரும் திங்கட்கிழமை தமிழர் தாயக பிரதேசத்தில் ஹர்த்தால் அனுஷ்டிக்கப்பட இருக்கிறது. அனைத்து பொதுமக்களும் இதற்கு ஒத்துழைப்பு தருமாறு கேட்டுக்கொள்கின்றோம். வர்த்தகர்கள் தங்களுடைய வர்த்தக ஸ்தாபனங்களை அன்றைய தினம் மூடி எங்களுக்கு ஒத்துழைப்பு தர வேண்டும் என்று இந்த இடத்திலே கேட்டுக்கொள்ள விரும்புகின்றோம்.
யாழ்ப்பாண மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா ராமநாதன் ஒரு முக்கியமான விடயத்தை தற்போது குறிப்பிட்டுள்ளார். அது என்ன விடயம் என்று நாங்கள் நோக்குகின்ற போது, இந்த இலங்கை இராணுவம் மற்றும் இலங்கை ராஜதந்திர மட்டத்திலும் இந்திய புலனாய்வு பிரிவும் இணைந்து ஒரு சதியினை, ஒரு சூழ்ச்சியினை மேற்கொள்வதாக அவர் ஒரு பகிரங்கமான விடயத்தை தற்போது தெரிவித்துள்ளார். எந்த விடயத்துக்காக இந்த சூழ்ச்சி இடம்பெறுகின்றது என பார்க்கின்ற போது, தற்போது முன்னாள் கடற்படை தளபதியாக இருந்த உலுகதென்ன கைது செய்யப்படுகிறார். அவர் கைது செய்யப்படுவதும் இந்த திருகோணமலை ஹன்செட் வதை முகாம் தொடர்பான விடயத்துக்காக கைது செய்யப்படுவதாக குறிப்பிடப்பட்டது. அந்த ஹன்செட் வதை முகாமில் ஒரு விடயம் காணப்படுகிறது. அதாவது அந்த சுவர்களில் எழுதப்பட்ட விடயங்கள் தொலைபேசி இலக்கங்களை அடிப்படையாக கொண்டு உலுகதென்ன கைது செய்யப்படுவதாகவும், திருகோணமலையில் பதினோரு இளைஞர்கள் கடத்தப்பட்டு கப்பம் கூறப்பட்டு படுகொலை செய்யப்பட்ட அந்த விவகாரம் தொடர்பில் வசந்த கர்ணகுடவினுடைய தூண்டுதல் இருப்பதாக வசந்த கர்ணகுடம் மீது குற்றம் சாட்டப்பட்ட நிலையில் இந்த திருகோணமலை கடத்தப்பட்ட பதினோரு இளைஞர்கள் தொடர்பாக இவருக்கும் சம்பந்தம் உண்டு என தெரிவித்து உலுகதென்ன கைது செய்யப்பட்டார். இந்த கைதின் பின்னணியில் இந்திய உளவு படையினதும் இலங்கை இராணுவத்தினுடைய புலனாய்வு பிரிவும் சேர்ந்து சதி செய்கிறது என அர்ச்சுனா ராமநாதன் ஒரு விடயத்தை குறிப்பிடுகிறார். இந்த விடயம் உலுகதென்ன கைது செய்யப்பட்டது இந்த போலியான குற்றச்சாட்டு என தற்போது சிங்கள மக்கள் மத்தியில் பரப்பப்படுகிறது. அறகலைய போராட்டத்தின் போது அனுர அரசாங்கத்துக்கு சவால் மிக்கவதாக இவர் உலுகதென்ன விளங்கியதாகவும் அதற்கு பழிவாங்கும் முகமாக ஒரு அரசியல் பழிவாங்கலாகவே இந்த கைது இடம்பெற்றுள்ளதாகவும் வேண்டுமென்றே திருகோணமலை தமிழ் இளைஞர்கள் கடத்தப்பட்ட விவகாரத்தில் இவருடைய பெயர் கொண்டு வரப்பட்டு இவருடைய பெயரில் அதனை அதனை இப்பொழுது சாட்டி அது பொய்யான ஒரு விடயம் என்பதை தற்போது சிங்கள மக்களுக்கு இவரை பொய்யாக இந்த விவகாரத்துக்காக கை சொல்லால் அந்த விவகாரமே பொய் என்ற வகையில் ஒரு திசை திருப்பும் முயற்சியை தற்போது மேற்கொள்ள அரசாங்கம் எத்தனிக்கிறது. இதன் காரணமாக அவர்கள் அவ்வாறு ஒரு திசை திருப்பலை மேற்கொண்டு வசந்த கர்ணகொட உட்பட முக்கிய தளபதிகளை காப்பாற்றும் முகமாகவும் இவரையும் இவர் மீது பொய்யான குற்றச்சாட்டுகள் முன்வைக்கப்பட்டுள்ளதாக இவரையும் காப்பாற்றும் விதமாக தற்போது நகர்வுகள் சிங்கள மக்கள் மத்தியில் அவிழ்த்து விடப்பட்டு மேற்கொள்ளப்படுகிறது. இதற்கு பின் நிச்சயமாக இந்திய உளவுத்துறை இருப்பதாகவும் இதேபோல் அதற்கு அமைவாக தற்போது விடுதலை புலிகளினுடைய பிரசன்னங்கள், விடுதலை புலிகள் தொடர்பான வார்த்தை பிரயோகங்கள், விடுதலை புலிகள் தொடர்பான நிகழ்வுகள் சர்வதேச அரங்குகளில் நடப்பவற்றை தற்போது உற்று நோக்கக்கூடியதாக இந்த விவகாரத்தில் பார்க்க வேண்டும் என அவர் குறிப்பிடுகிறார். குறிப்பாக சுவிட்சர்லாந்தில் இடம்பெற்ற தமிழீழ விடுதலை புலிகளினுடைய தேசிய தலைவராக உள்ள வேலுப்பிள்ளை பிரபாகரனுக்கு அகவணக்கம் செலுத்தும் நிகழ்வு கூட இந்த இந்திய புலனாய்வு பிரிவின் ராஜதந்திர மட்டத்தில் இடம்பெற்ற ஒரு நிகழ்வு எனவும், இவ்வாறு தொடர்ச்சியாக விடுதலை புலிகளினுடைய ஆதிக்கத்தை அவர்களுடைய நடமாட்டத்தை வைத்திருப்பதனூடாக இந்த மீண்டும் இப்போது கைது செய்யப்பட்டுள்ள இராணுவ தளபதிகள் மற்றும் முக்கியமான உறுப்பினர்கள் யுத்த காலத்தில் அவர்கள் நாட்டுக்கு செய்த சேவையை கொச்சைப்படுத்தும் விதமாக இடம்பெறப் போவதாக ஒரு ஒரு உருவத்தை பிம்பத்தை உருவாக்கி அவர்களை காப்பாற்றும் விதமாக நிச்ச ஒரு ராஜதந்திர மட்டத்தில் இந்த நகர்வுகள் ரகசியமாக முன்னெடுக்கப்பட்டு வருவதை மிகவும் தெளிவாக அவதானிக்கக்கூடியதாக உள்ளதாக அர்ச்சுனா ராமநாதன் ஒரு குறிப்பிட்ட ஒரு பரபரப்பான இந்த குற்றச்சாட்டை முன்வைத்திருக்கிறார். பிள்ளையான் என அழைக்கப்படுகின்ற சிவனேசதுரை சந்திரகாந்தன் கைது செய்யப்பட்டு பயங்கரவாத தடை சட்டத்தின் கீழ் கைது செய்யப்பட்டு தொண்ணூறு நாட்கள் விசாரணைக்கு வைத்திருப்பதன் அடிப்படையில் விசாரணைகளுக்கு உட்படுத்தப்பட்டு வருகிறார். அவருடைய விசாரணைகளின் அடிப்படையில் அவருடைய முக்கிய சகா இனிய பாரதி கைது செய்யப்படுகிறார். அதன் பின்னர் தற்போது இவர்கள் இருவருக்கும் இடையில் இடம்பெற்ற விசாரணைகளில் மட்டக்களப்பில் பலருடைய பட்டியல், கைது செய்ய போகின்ற பலர் பட்டியல் தற்போது குற்றப்புலனாய்வு பிரிவு எடுத்து வைத்திருப்பதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது. மட்டக்களப்பில் ஒரே இரவில் பலரை அதிரடியாக கைது செய்வதற்கு குற்றப்புலனாய்வு பிரிவு தீர்மானித்திருக்கிறது. மட்டக்களப்பு நகரை மீண்டும் ஒரு சுற்றி வளைப்பொன்றை மேற்கொண்டு அவர்களுடைய பட்டியலில் உள்ள அனைவரையும் ஒரே நேரத்தில் கைது செய்வதற்கான மிக பெரும் ஒரு முயற்சியை குற்றப்புலனாய்வு பிரிவு மேற்கொண்டுள்ளது. மட்டக்களப்பில் பிள்ளையானினுடைய குழு பல்வேறு கடத்தல்கள், கொலை சம்பவங்கள், கப்பம் கோரல், ஆள்தடி, ஆள்கடத்தல் உட்பட பல்வேறு குற்ற செயல்கள், பலரை மிரட்டுதல் போன்றவற்றை அரசாங்கத்தினுடைய உதவியுடனும் அரச படையினுடைய உதவியுடனும் மிகவும் சூட்சமமாக இவர்கள் மேற்கொண்டு வந்துள்ள பல விவரங்கள் தற்போது குற்றப்புலனாய்வு பிரிவினரால் ஊர்ஜிதமாக விசாரணையினூடாக அவர்கள் தெளியப்படுத்தப்பட்டுள்ளது. இதன் காரணமாக அந்த சம் குற்றச்செயல்களுடன், கடத்தல்களுடன், கொலைகளுடன் சம்பந்தப்பட்ட நபர்களுடைய பட்டியல்கள் இவர்கள் வாயினூடாக விசாரணையினூடாக பெறப்பட்டு அந்த பட்டியல் தற்போது தயாராகியுள்ளது. அதன் அடிப்படையில் அந்த பட்டியலில் உள்ளவர்களின் பேர் விவரங்களை அடிப்படையாக கொண்டு அவர்களை கைது செய்வதற்கான நடவடிக்கைகளை தற்போது குற்றப்புலனாய்வு பிரிவு மேற்கொண்டுள்ளது. எனவே இனிவரும் சில தினங்களில் மட்டக்களப்பில் பெருமளவான கைதுகள் ஒரே நேரத்தில் இடம்பெறப் போகிறது என தகவல்கள் வெளியாகியுள்ளன.